இந்த லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் வந்து ஹரிகோரி போன்சாயி. அதாவது எப்பவுமே Harris Jayaraj சாரை வந்து இவர் விவேக் சார் ஆக்டர், அவர் கூட அது கிண்டலான்னு சொல்ல முடியாது, அவரே ரசித்து தான் அதை பண்ணியிருப்பார். அந்த அவரோட அந்த புரியாத லிரிக்ஸ் யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து சில படங்களில் வந்து ட்ரோல் பண்ணி வரும் இல்லையா, அதை ட்ரோல்னே சொல்ல முடியாது, ஆக்சுவலாக அதை செலிப்ரேட் பண்ணி தான் அது வரும். அது மாதிரி ஒரு சாங்கே கூட வந்திருக்கு, ஓமஹசியா காக்கா காக்கால வர ஓமஹசியா பாட்டை வந்து தமிழ் படத்தில் வந்து அதை இது பண்ணியே ட்ரோல் பண்ண மாதிரியே ஒரு சாங் கூட வரும்.
மகசியா பாகியாலா பாகியாலா மகசாயா ஆ ஆ ஆ.
ஓகையாலா ஓகையாலா நீப மெகசாயா.
ஸோ அந்த அளவுக்கு அந்த புரியாத வரிகள் ஆனால் ஒரு பியூட்டிஃபுல் மியூசிக்கோட யூஸ் பண்ணுறது வந்து Harris Jayaraj சாருடைய ஸ்டைலாக ஒரு டைமில் இருந்தது. ஸோ அப்படி ஒரு இது வந்து ஹரிகோரி போன்சாய். ஆக்சுவலாக இதுக்கு அர்த்தம் இருக்குது, இது வந்து ரொம்ப சுத்தமாக புரியாத ஒரு வரிகள்னு சொல்ல முடியாது. அந்த போன்சாய் அப்படின்றது வந்து இந்த சின்ன போன்சாய் மரங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சம்பா நல்லாலே அப்படி வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோவாவில் நடக்கிற மாதிரி ஷூட் பண்ணியிருப்பாங்க. எப்படி அந்த கோவாவுடைய ஒரு தண்ணி பட்டா ஒரு ஈரம் ஒரு காற்று வருமோ அந்த மாதிரி தான் இந்த மொத்த சாங்கும் இருக்கும். அதில் அழகான கோரஸு. இதில் இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா தாமரை எழுதியிருக்காங்க. தாமரை எழுதுறது Harris Jayaraj க்கு எழுதுறது ஸ்பெஷல் கிடையாது, அந்த பாட்டு ஸ்பெஷலாக இருக்கும், அவங்க எழுதுகிற விஷயம் வந்து ஸ்பெஷல் கிடையாது. பட் சிங்கர்ஸ் வந்து கோரஸாக வரும், ஆனால் பாடினவங்க எல்லாமே முக்கியமான சிங்கர்ஸ். திப்பு பாடியிருப்பாரு, கார்த்தி, தேவன், இப்படி பல முக்கியமான சிங்கர்ஸ் வந்து கோரஸாக அதில் பாடியிருப்பாங்க. அதோட வேல்யூ வந்து அந்த சாங்கில் தெரியும். ஸோ இது நீங்கள் கேட்டு பாருங்க. இந்த சாங் வந்து மஜ்னுல இருக்கு. மஜ்னு வந்து நம்மளுடைய இப்போ கம்பேக் கொடுத்தாரு இல்லையா, அந்தகன் கம்பேக் கொடுத்தாரு, டாப் ஸ்டாருடைய படம். இன்ஃபேக்ட் ஆக்சுவலாக Harris Jayaraj ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ண படம் வந்து மஜ்னு தான்.